ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனி உக்கரம் தாண்டவம் ஆடுகின்ற சனி வக்கிரமாக செல்கிறார். பத்தொம்போது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் சதயம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே, அதாவது கும்பராசியிலே இருக்கின்றார். அந்த கும்பராசியிலே வர்க்கோத்தம நிலையிலே வக்கரம் ஆகின்றார். அப்படி ஆகின்றவர் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சதயம் ரெண்டில் வக்கிரம், நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதயம் ஒன்றில் வக்கிரம், நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் சதய நட்சத்திரம் அந்த ஒன்றாம் பாதத்திலே வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். அதாவது சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் அவருடைய வக்கிரம் ரிட்டர்ன் பயணம். இப்ப வக்கிரம் என்றால் யூட்டர்ன் அப்படிங்கிறது போல இல்லாமல் அது உண்மையிலே என்ன நிலை அப்படின்னு சொன்னால், அந்த கிரகம் அவருடைய பயணத்தில் அப்படியே நின்று விடுகிறார். சூரியனுடைய குறிப்பிட்ட ஒரு பாகைக்கு பின்ன அவர் செல்லப்படாது. ஆகையினால கொஞ்சம் நிதானிக்கிறார், நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், அரசன் வந்து அந்த இடத்துல இருக்கிறாரு, அவருடைய வாக்கு மீறி அவருடைய கட்டளையை விட்டு மீறி நம்ம அந்த பக்கம் போயிடக்கூடாது, ஆகையினாலே அவர் ஒரு குரல் குரல் கொடுத்தாரு, அதனால நின்று கூடுவோம்னு சொல்லி நிற்கிறார். அப்படி நிற்கும் பொழுது, அதாவது பயணத்தில் வந்து தடை, பயண தடை என்பது ஏற்படுகின்ற காரணத்தினால கொஞ்சம் ஆத்திரம் இருக்கத்தான் செய்யும். ஏன் நான் பாட்டு போய்கிட்டு இருக்கேன், நீ நில்லுன்னு சொல்லிட்டு என்ன டக்குன்னு அடுத்த உத்தரவு போடாமல் இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த கொஞ்சம் ஆத்திரம் இருக்கும். அந்த ஆத்திரம்தான் உக்கிர தாண்டவம் அப்படின்னு நான் சொன்னேன். அவருடைய கோபம், கோபாக்கினை, அந்த கோபாக்கினையில ஆக அந்த பூமியானது வந்து அவருடைய போக்கில் அவர் சுழன்று கொண்டே இருப்பார். ஆகையினால இது வக்கரமாகிறது போல தோன்றும். இந்த பூமியைத்தான் கிட்டத்தட்ட நம்ம பன்னிரெண்டு பங்காக வச்சு அதில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை அடக்கி இருக்கின்றோம். பூமி வந்து அதனுடைய போக்கில் அது போய்கொண்டே இருப்பார். அப்படி என்று சொல்லும் பொழுது அந்த நட்சத்திரம் வந்து பின்னால கடந்து போறது போல நமக்கு தோற்றம் ஆகி விடுகின்றது. இதைத்தான் வக்கிர பயணம் என்று சொல்லுகிறோம். அப்படி அவர் ஆத்திரத்தில் நின்று கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் கால் கடுக்கு அங்கே நிற்கிறார். அவரோடு போய்கிட்டு இருக்கிற சும்மா போய்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கால் கடுக்க நிற்கிறச்சே கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு ஆத்திரம் வரத்தான் செய்யும். அந்த ஆத்திரத்தில் மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு அந்த ஆத்திரம் உங்களுக்கு நன்மையா தீமையா என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பொதுவாக மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு விரயச்சனி என்று சொல்லக்கூடிய ஏழரை சனியில முதல் விரயச்சனி மூன்று பிரிவுகளாக பிரிக்கணும். ஏழரை உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சனி வரும் பட்சத்திலே ரெண்டரை வருஷம், உங்களுடைய ராசியிலே ரெண்டரை வருஷம், உங்க ராசிக்கு அடுத்த மேசத்திலே ரெண்டரை வருஷம். அப்ப மூன்று மூவிரண்டு ஆறு மூவர ஒன்றரை ஏழரை, இதைத்தான் ஏழரைன்னு சொல்றோம். இந்த ஏழரையை மூன்று பங்காக பிரிக்கும் பட்சத்திலே முதல் பங்கு விரயம், செலவுகள். அடுத்து ஜென்மத்துக்கு வர்றச்சே ஜென்மச்சனி. இந்த ஜென்மச்சனி என்பது வந்து உடல்நிலையிலேயே கூட பாதிப்பு உண்டாக்கக்கூடியதாகும். அடுத்து போக்குச்சனி, அதாவது குடும்பச்சனி, வாக்குச்சனி, போக்குச்சனி, கால் சனி என்றும் சொல்லுவாங்க. அதாவது தலையில இருந்து உடம்புக்கு வந்துட்டாரு, உடம்புல இருந்து இடுப்புக்கு கீழே இறங்கி போறதை, அந்த கால் பாதங்கள்ல இறங்கி போறாரு அப்படிங்கிறதுனால அதை கால் சனி என்றும் சொல்லுவார்கள். போக்குச்சனி, போய்கொண்டிருக்கிற சனி, போய்க்கு போய்கிட்டு இருக்கியா, விடை விட்டு போய்கிட்டு இருக்காரு, போய்கிட்டு இருக்கியா, அதுதான் போக்குச்சனி. அதே போல வாக்குச்சனி, ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. அதனால வாக்குச்சனி, குடும்பச்சனி, தனச்சனி. இப்படியெல்லாம் கூட உங்களுடைய வீட்டு ரெண்டாம் இடத்தை பற்றி பேசும்போது அப்படி வரும். ஆக இப்போ உங்களுக்கு வந்திருப்பது விரயச்சனி, இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆக உங்களுக்கு பொதுவாக சூழ்நிலைகள் என்னன்னு சொன்னால் நிறைய விரயங்களை கொடுத்து கொண்டிருப்பார். இப்போ இதுவே குரு பன்னிரெண்டுல இருந்துச்சுன்னு சொன்னால் சுப விரயம்னு சொல்லுவோம். சனி பதினொன்று பன்னிரெண்டுல இருந்துச்சுன்னு சொன்னால் அசுப விரயம், மருத்துவ செலவுகள், தேவையற்ற செலவுகள், இந்த மாதிரியாக கொண்டு வரக்கூடிய செலவுகள் குறிக்கக்கூடிய கட்டம். அந்த செலவுகளை உண்டு பண்ணக்கூடிய கட்டத்திலே வந்திருக்கின்றார். எனினும் அந்த பன்னிரெண்டாம் வீடு என்பது அவருக்கு ஆட்சி மூல திரிகோண வீடு. இந்த செலவும் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். சொந்த வீட்டில் இருக்கிறார் இல்லையா, அதாவது எதிரி வந்து அவர் ஒரு பலத்தோட இருக்கிறாருன்னு சொன்னா நாம வந்து சாதாரண ஆளு, ஆகையினால நம்மளை வந்து ரொம்ப தாக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு கோடீஸ்வரனுக்கு கொடுக்க வேண்டி இருக்குது, நம்ம கொடுக்க முடியலை. அந்த ஆயிரம் ரூபாய்க்காக அவனும் அப்பப்போ போன் போட்டுக்கிட்டு இருக்கிறார். இந்த ஆயிரம் ரூபாய்க்காக நம்ம கொடுக்க முடியலைங்கிறதுக்காக அவன் வீடு தேடி வந்து காத்துக்கிட்டு இருக்க மாட்டான். நீ கொடுத்தா தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டான். அவனுக்கு இந்த ஆயிரம் ரூபாயை விட ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க பத்து லட்சங்கள் சம்பாத்தியம் பண்ணக்கூடியவனாக இருப்பான்.
ஆக இதை விட அவனுக்கு மற்ற இடங்கள் முக்கியம். அவன் இங்கே வந்து காத்துக்கிட்டு இருந்தான்னா அவனுக்கு தான் கொஞ்சம் இமேஜ் பாதிக்கப்படும். ஆகையினால் அவன் என்ன செய்வான், அப்பப்போ லேசாக குரல் கொடுப்பானே தவிர வீட்டு வாசலில் வந்து காத்து கிடக்க மாட்டான். அதே ஒரு சாதாரண ஏழைகிட்ட இல்லை நம்மளுக்கு ஈக்குவலான ஒருத்தட்ட வாங்கியிருந்தோம்னா, யோ இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தான் நான் அங்கே போய் சாப்பாடு சாப்பிட முடியும், அங்கே நான் கடனை கொடுத்தா தான் வீட்டுக்குள்ளே நுழைய முடியும் அப்படிம்பான். ஆக சாதாரண எதிரிக்கும் தன்மை பலம் வாய்ந்த எதிரிக்கும் உண்டான வித்தியாசம் இதுதான். அந்த பலம் வாய்ந்த எதிரிட்ட வந்து நீங்கள் வேற ஒன்றும் சேட்டை பண்ணலை, சேட்டை பண்ணாமல் கடன் தான் வாங்கியிருக்கிறீங்க. ஆகையினால அவர் அவ்வளவாக விரட்ட மாட்டார். இதைத்தான் பலம் வாய்ந்த இடத்திலே இருக்கின்ற இந்த சனி, பலம் பொருந்திய சனி, ஆட்சி மூல திரிகோண வீட்டில் இருக்கிறதுனால பலம் பொருந்திய சனி. ஆகையினால இந்த விரைய வீட்டில இருந்து இருக்கும் வரைக்கும் கூட உங்களுக்கு அவ்வளவாக வீண் விரயங்களை ரொம்பவும் கொடுக்க மாட்டார். அவர் காத்து கிடக்க மாட்டார். அவருக்கு ஆயிரத்தெட்டு ஜோலி இருக்கு. ஆகையினால உங்களை வந்து விரட்டிக்கிட்டு இருக்கிறதுல அவருடைய பொழுது போகாது. அவருக்கு இது வேற பொழுதுகள், அங்கே வேற வேலை இருக்குது. ஆகையினால உங்களை வந்து தாக்குவதை விட அவருடைய தாக்கம் வந்து வேற மாதிரியாக போகும். ஆகையினால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நிலையில் அவர் வக்கிரமாகின்றார். நாம் இப்போ வந்து நின்றுகிட்டு இருக்காருன்னு சொல்லப்படாது, வக்கிரமாகிறாருன்னு தான் பேசணும். ஏன்னா வக்கிரம்னா அந்த கணக்கு. ஏன்னா பாதசாரங்களில் வந்து அந்த சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்துக்கு அவர் போகலை, மூன்றாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி போறதாகத்தான் நமக்கு கணக்கு வரும். ஆகையினால உக்கிரத்தாண்டவம் அப்படின்னு நான் அதை சொல்லியிருக்கிறேன். அவர் சனினாலே உக்கிரத்தாண்டவம் தானே. இப்போ வக்கரிச்சு திரும்ப போறதுனால என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், மீனராசியாகிய உங்களுக்கு அவர் பதினொன்றாம் இடத்தை நோக்கிய பயணம் என்ற காரணத்தினால பதினொன்றாம் இடத்திலே இருக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க முடியவில்லையோ அந்த யோகத்தை கொடுப்பதற்காகத்தான் பதினொன்றாம் இடத்தை நோக்கிய பயணத்திலே வக்கரமாக இருக்கின்ற பொழுது அதை கொடுப்பார். அந்த பேலன்ஸ் சரி பண்ணணும் இல்லையா? பதினொன்றாம் இடத்துல இருந்து கொண்டிருக்கும் பட்சத்துல மீனராசியாகிய உங்களுக்கு அப்படி ஒன்றும் பெருசா தூக்கி கொடுக்க முடிய கொடுக்கல, எங்களுக்கு எதுவும் பெருசா ஒன்றும் கிடைக்கல சாமி அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த கொடுக்கவில்லை என்ற அந்த தாக்கத்தை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் இந்த சனி வக்கிரம் அடைந்திருக்கின்றார். ஆகையினால பதினொன்றாம் இடத்தை நோக்கிய சனி, அதாவது வக்கிரம் பெற்ற சனி, உக்கிர பலத்துடன் உங்களுக்கு யோகங்களை கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றார். அப்ப என்ன யோகங்களை கொடுக்க வருகிறார் அப்படி அதையும் பார்க்கணும் இல்லையா? பதினொன்றாம் இடத்துல சனி இருந்துச்சுன்னா தொட்டது தொலங்கும், விளங்கும், விருத்தியாகும். ஆகையினாலே வரவுகள் பெருகும், குடும்பத்தில் சமுதாயத்திலே நல்ல அந்தஸ்து, உயர்ந்த மரியாதை, மதிப்பு உண்டாகும். இதுதான் கணக்கு.
ஆக தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படிங்கிறதையும் அவர் பதினொன்றாம் இடத்து சனி கொடுப்பார். அப்படிப்பட்ட தன்மையில உங்களுக்கு சில காரணங்களால பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு கொடுக்க முடியாமலே அவர் கடந்து போயிட்டார். அப்படி கடந்து போனது பாக்கி அவருக்கு மனசை உறுத்தின்னு இருக்கு. இந்த மீனராசி மக்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும், அந்த பா இவ்வளவு கொடுக்க வேண்டியிருக்கிறது, கொடுக்கணும்னு நினைச்சுட்டு இருந்தோம், கடைசி வரைக்கும் கொடுக்க முடியாமல் போயிடுச்சே, ச்சே அந்த பையன் பிள்ளைகளுக்கு எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற அவருடைய மனத்தாங்கல் இருந்து கொண்டே இருந்துச்சு. அந்த மனத்தாங்கல்ல தான் இப்போ அவருக்கு சந்தர்ப்பம் கிட்டி இருக்கின்றது. ஆகையினால அவர் ஆல்ரெடி உங்களை வந்து ரொம்ப நினைவு கூர்ந்து வச்சிருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல கொடுக்க முடியல, நீ பன்னெண்டாம் இடத்துக்கு வேற வந்துட்டோம், விரயத்துக்கு வேற ஒன்றும் செய்ய முடியாதேன்னு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது வக்கரம் பெற்ற காரணத்தினால ஆக பதினொன்றாம் இடத்தை நோக்கிய கணக்கு இது. ஆகையினாலே இந்த மீனராசியிலே பிறந்த உங்களுக்கு சர்வ வல்லமைகளையும் கொடுக்க போகின்றார். குறிப்பாக இளம் வயதில் உள்ளவர்கள், அதாவது குறிப்பாக பால்ய வயதிலே உள்ளவர்களுக்கு அந்த கல்வியிலே சிறப்பை உண்டு பண்ணுவார். அடுத்து கல்லூரி படிப்பு, போட்டித் தேர்வு சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக அந்த பாஸ் என்ற ஒரு கணக்கை உண்டு செய்வார். மதிப்பெண் கிடைச்சாச்சு, அதாவது தேர்ச்சி பெற்றாச்சு அப்படிங்கிற கணக்கை உறுதிப்படுத்துவார். எந்த தேதிக்குள்ள? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உள்ள, பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த தேர்வுகள்ல உங்களுக்கு வெற்றி முழக்கத்தை கொண்டு வந்து கொடுப்பார். அடுத்தபடியாக திருமணம் சம்பந்தப்பட்ட மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு தடையாக இருந்து வந்தது. பதினொன்றாம் இடத்துல சனி இருந்தா கல்யாணம் கழியணும், குழந்தை பிறக்கணும், சம்பாத்தியம் பெருகணும், வெளிநாடு இயக்கத்துல இருந்தவாளுக்கு வெளிநாட்டுக்கு போகணும், எல்லா யோகத்தை கொடுக்க முடியாமல் தட்டழிந்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த சனி பகவான் இப்பொழுது சந்தர்ப்பத்தை கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாச சந்தர்ப்பம் கிட்டி இருக்கின்றது. இந்த நாலரை மாசத்துக்கு உள்ள உங்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகத்தான் வக்கிரம் ஆகியிருக்கின்றார். ஆக திருமணம் தடையாக இருந்தவர்களுக்கு நல்ல வரன், ஏற்கனவே நல்ல வரன் நினைச்சு தடைப்பட்டு போயிருந்த வரன் கூட வேற இடத்துல கல்யாணம் கழிஞ்சிருக்கும். இப்ப இந்த வக்கரகதியில இருக்கும் பட்சத்திலே கிடைக்கின்ற வரன் ஏற்கனவே நீங்க தேர்வு செய்ததை விட பன்மடங்கு பலமுடையதாக, நலமுடையதாக, பொருளுடையதாக அந்த வரன் வாய்க்க பெறும். இதுக்குத்தான் அன்னைக்கு தடை ஆச்சு சொல்றோம் இல்லையா? நம்ம ஏறுற பஸ்ஸு நம்மளை நிற்க நம்மளை ஏற்றாம போயிருச்சு, அதை நின்றுக்கிட்டே இருந்தோம். அன்னைக்கு நைட்டு கடைசி பஸ்ஸு அதுதான். பாய்ப்பே சண்டாளன் கடவுள் கடைசி நேரத்தில் நம்மளை காலை வாரி விட்டுட்டானேப்பா, இந்த கொசுக்கள் இங்கே நிற்கவே முடியல, இந்த கிராமத்தில் நான் எங்கே போய் படுத்து தூங்க அப்படின்னு புலம்பி இறைவனை வந்து திட்டி குமுறி தீர்த்து விட்டுட்டு காலையில் பேப்பரை படிக்கும் பொழுது அந்த பஸ் இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லும்போது, கடவுளே என்னையை காப்பாற்றுறதுக்காகத்தான் இப்படி பண்ணியாப்பா அப்படின்னு கேட்கறது போல அவங்களுக்கு தடை என்பது ஏதோ ஒரு நல்ல காரணத்திற்காகத்தான் தடை ஏற்பட்டது. அப்ப இப்ப நீங்க உணர்வீங்க, இதுக்காகத்தான் அந்த வரனை நம்ம கட்டாமல் தவிர்த்து விட்டது, தடை ஏற்பட்டு விட்டது. பதினொன்னுல சனி இருந்தும் நம்மளுக்கு கல்யாணங்கள் ஏன் இனிமே ஏழரை சனியில் எப்ப கழிய போகுதுன்னு கொஞ்சம் புலம்பி இருப்பீங்க. அந்த இயக்கத்தை அதை உடைத்து இது போல நல்ல வரனை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தானப்பா நான் உனக்கு தடையை கொடுத்தேங்கிறது போல இப்பொழுது வாய்க்க பெறும் வரன் உங்களுக்கு முழு மனதுடனும் முழு செறிவுடனும் அருமையான வரனாக வாய்க்க பெற்று திருமணம் ஜே ஜேன்னு அப்படி நடக்கும். இப்போ இந்த கெட்ட செலவுன்னு இந்த இடத்துல எடுக்க முடியாது, நல்ல செலவு தான் வரும். பெண்களாக இருந்தால் அந்த குடும்பத்தில் நல்ல செலவு, ஆண்களாக இருந்தாலும் நல்ல வரவுகள் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பெண்ணு கிடைக்கிறது வரவு இல்லையா, அந்த வரவு என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆக இப்படிப்பட்ட தடைப்பட்டு போயிருந்த மற்ற எத்தனையோ வேலைகள் இருக்கு, காரியங்கள் இருக்கு, அவைகளெல்லாம் உங்களுக்கு இப்பொழுது கைகூடி வரக்கூடிய கட்டம். சரி, இது போக வேலை இல்லாமல் திரிந்து கொண்டிருந்தவர்களுக்கு, இந்த அரசு உத்தியோகத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல போஸ்டிங் கிடைக்கும். இதுதான் அந்த சனி பகவானுடைய அருள் மழை அப்படின்னு சொல்றேன். உங்களுக்கு ஏற்கனவே கிடைச்சிருந்தா கூட ஒரு பியூன் வேலை, அட்டண்டர் வேலை, அதாவது ஓஏ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்லுவான், அந்த வேலை தான் கிடைச்சிருக்கும். இப்போ அதை விட உங்களுக்கு நல்ல போஸ்டிங் கிடைக்கும். அப்படிப்பட்ட கட்டமாக இந்த சனி வழங்குவார். அவருடைய அருள்மழை பற்றி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கிடைச்ச அனுபவிக்கும் பொழுதுதான் சனியினுடைய யோகத்தில் எனக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு உத்தியோகத்தை கிடைக்க செய்வார். வெளிநாடு செல்வதற்கு தடையாக இருந்த தடைகள் இப்பொழுது உடைபட்டு விடும். ஆகையினாலே தடையை தாண்டி கடல் கடந்து சென்று நல்ல உத்தியோகத்தில் சேரக்கூடிய வாய்ப்பு கிட்டும். இப்போ விசா, பாஸ்போர்ட்டு விசாவுக்காக ரொம்ப தாங்கி ஏங்கி தவிச்சிருப்பீங்க. இப்போ தேடி வரும் விசா. சம்பளமும் ஏற்கனவே பேசின சம்பளத்தை விட ரெட்டிப்பு சம்பளமாக அமைய பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அடுத்தபடியாக திருமணம் ஏற்கனவே பார்த்துட்டோம். சொந்த தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு ஏழரை சனி தொடங்கிருச்சு, நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்னு சில பேர் கொஞ்சம் சுருக்கி இருப்பாங்க வியாபாரத்தை. இப்போ இந்த வக்கரம் பெற்ற காரணத்தினால வியாபாரம் அளவிடற்கரிய ஒரு வியாபாரம் கிடைக்கும்.
தொழில் அமோகமாக நடைபெறும். உத்தியோக பணி கண்டிப்பாக குறையும். நீங்கள் எதிர்பார்த்த இடம் மாற்றமும் ஏற்படும். சம்பள உயர்வும் கண்டிப்பாக கிட்டும். இந்த மாதிரியாக அமைகின்றது. அதே போல குடும்ப அமைப்பு அப்படின்னு சொன்னோம்னா தனவரம் வச்சுதான் குடும்ப அமைப்பு. தனம் கையில் நிறைய இருந்துச்சுன்னு சொன்னால் குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும். ஏதாவது சின்ன பிள்ளைய தப்பு தண்டா பண்ணிட்டா கூட அதை பெருசாக எடுத்துக்கிட மாட்டோம். கையில் காசே இல்லாமல் இருக்கிறச்சே ஒரு சின்ன டம்ளர் டம்முன்னு போட்டால் கூட ஏய் டாம் டீம் அப்படின்போம். இதுதான் விஷயம். ஆக நம்ம செழிப்பாக இருந்தோம்னு சொன்னோம்னா எந்த பொருள் உடஞ்சே போயிட்டா கூட அப்படி வந்து ரொம்ப கோவப்பட மாட்டோம். ஆக இந்த குடும்பம் இப்பொழுது நல்ல அமைப்பாக விளங்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் முணுமுணுப்புகள்லாம் குறையும். மாமன் மாமி நல்ல வழியாக நல்ல சந்தோஷமாக உங்களுக்கு பேச்சு துணைக்கு இருப்பாங்க. உங்களை கடிச்சு குதறிக்கிட்டு இருந்த சில மாமன் மாமிகள் இருப்பாங்க. அவளெல்லாம் இப்போ உங்களுக்கு நட்பாக மாறி விடுவாங்க, உறவாக மாறி விடுவார்கள். அவர்களுக்குள்ளும் இவ்வளவு அன்பு இருக்குதா அப்படிங்கிற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்க மேல பிரியத்தையும் அன்பையும் காட்டுவாங்க. இப்பத்தான் சொந்த பிள்ளை போல மருமகளையும் சொந்த பிள்ளை அப்படிங்கிறது போல நடத்துவாங்க. உங்களுக்கு நம்புவோமா நம்ப வேண்டாமா அப்படின்னு இருக்கும். அப்படிப்பட்டதாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் வலுவடையும். புத்திரப்பேறு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சனி வக்கரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே அருமையான பிள்ளையை கொடுப்பார். அஞ்சாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல அஞ்சாம் வீட்டில் வந்து என்ன குறை இருக்குதுங்கிறதையும் பார்த்துக்கங்க. அந்த குறைகளெல்லாம் களையக்கூடிய அளவுக்கு இந்த சனி வந்து உக்கர தாண்டவத்தோடு வேலை செய்கின்ற காரணத்தினால அதையும் உடைக்கச் செய்து உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கின்ற ஒரு அமோகமான ஒரு கட்டம். ஆக தொழிலாளர்கள் பிரச்சனை இப்போ லேசாக துவங்கியிருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நாலு அஞ்சு மாசமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். இந்த தொழிலாளர்கள் பிரச்சனையெல்லாம் சனி வக்கரத்திலிருந்து படிப்படியாக மாறி நம்பிக்கையுடைய தொழிலாளர்கள், எக்ஸ்ட்ரா தொழிலாளர்கள்லாம் கிடைப்பாங்க. ஆக தொழிலாளர்களுக்கும் உங்களுக்கும் நல்ல உறவு முறைகள், சுமூகமான நட்பு முறைகள் தொடங்கும். ஆகையினாலே தொழில் வியாபாரம் வளம் பெறும். இப்படிப்பட்ட ஒரு அருமையான யோகத்தை கொண்டு வந்து கொடுக்க வருவதற்காகத்தான் இவ்வளவு நாளும் உங்களை காக்க வைத்திருந்தார் இந்த சனி. உச்சத்தை விட பலம் உடையவர் தான் வக்கரம் பெறுகின்ற சனி. உச்ச வீட்டில் என்ன பலனை கொடுக்கிறாரோ அதை விட பன்மடங்கு கொடுப்பவர் தான் வக்கரம் பெற்ற சனி. அதாவது அடிச்சு உடைச்சாலும் உக்கர தாண்டவத்தில் தூள் தூளாக கிளப்பிடுவார். இந்த புயல் வந்து அடிச்சதுன்னா எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி போயிருது இல்லையா, அது போல. அதே போல் அள்ளி கொடுத்தாலும் அள்ளள்ள குறையாத ஒரு அமுத சுரபியை போல உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். அப்படிப்பட்ட யோகமான அருள், ஈசனுடைய அருள் பெற்றவர் இந்த சனி உங்களுக்கு நல்ல யோகத்தையும் வாழ்க்கை வளமையும் வாழ்க்கை யோகத்தையும் கொடுக்க வந்திருக்கின்றார். இந்த உக்கிர தாண்டவம் உங்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்கும், இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். பெரும் அதிர்ச்சின்னு சொன்னா துன்ப அதிர்ச்சி அல்ல, இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட வளங்களை சுகங்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்க வருகின்றார் இந்த சனி பகவான். ஆக திருநள்ளாறு சென்று வரவிடும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான சமயம். திருநள்ளாறு போனீங்கன்னா முறையாக அங்கே செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் பருத்தி புடவையா காய்ச்சி புடவை கையில் கிடைச்சது போல யோகங்கள் அள்ளி அள்ளி கொடுப்பார் சனி. அதே போல அந்த அன்னதான சிறப்புகளையும் சீரோடும் சிறப்போடும் செய்யுங்கள். இந்த பகவான் உங்களுக்கு அருள்மழையை அள்ளி வழங்குவார். அதே போல ஆண்டுதோறும் நம்ம இங்கே வரணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு உருவாக்கிடுவார். நம்ம போயிட்டு வந்து நல்ல யோகம் நடந்துச்சுன்னு சொன்னால் வருஷம் வருஷம் போயிட்டு வருவோங்கிற எண்ணம் வந்துடும் இல்லையா? அப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க வந்திருக்கின்றார் இந்த ஆனந்த தாண்டவம். இது இப்போ இந்த வந்து உங்களுக்கு ஆனந்த தாண்டவமாடும் சனி என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட யோகத்தைன்னா யோகத்தை கொடுக்க போறாரு. அதுக்குத்தான் அவர் வக்கரமாயிருக்கிறாரு. அப்ப இந்த தாண்டவம் வந்து ஆபத்து தாண்டவம் அல்ல, ஆனந்த தாண்டவம். ஆனந்த தாண்டவம் ஆடி உங்களை யோக மலையிலே திக்குமுக்காட வைக்கப் போகின்றார். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், இதுதான் முக்கியம். அதாவது ஏழரை ஏழரைன்னு சொல்லி அதிலேயே போயிடக்கூடாது. சந்தர்ப்பம் கிட்டும் போது அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி பயன்படுத்தி கொள்வதுதான் சிறப்பு, அறிவுடைமையாகும். ஆகையினாலே தக்க சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாழ்க்கையிலே வளம் பெறுங்கள். சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு திவ்யமாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.